கலவை காவல் நிலைய குற்ற எண் நாற்பத்தி எட்டு பை ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த வழக்கை பதிவு செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ தாமோதரன். இந்த வழக்கில் என்ன சங்கதி சொல்லியிருக்காங்கன்னா, கவிப்ரியா வயது இருபத்தி ரெண்டு, டாட்டர் ஆஃப் சீனிவாசன், மேட்டுத்தெரு, அகரம் கிராமம், கலவை, வேலூர் மாவட்டம். கவிப்ரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் மேற்கண்ட விலாசத்தில் நான் எனது தாய் தந்தையருடன் வசித்து வருகிறேன். நான் அறிஞர் அண்ணா அரசினர் கலைக்கல்லூரி வாலாஜாபேட்டையில் இரண்டாம் ஆண்டு எம்எஸ்சி கணிதம் படித்து வருகிறேன். என்னுடைய அத்தை தேவகியின் மகன் முரளிக்கு என்னை பெண் கேட்டனர். என் தந்தை என் மகள் படிக்க வேண்டும், இப்போது தர முடியாது என்று கூறினார். பின்பு என் அத்தை சொத்தில் பாகப்பிரிவினை வேண்டும் என கேட்டார். அதற்கு நீதிமன்றத்தை நாடி வாங்கி கொள்ளும்படி காவல் நிலையத்தில் அறிவுரை கூறினார். முரளி என்பவர் வெளிநாட்டிலிருந்து செல்போனில் என் தாய் தந்தை தம்பி மூவருக்கும் போன் செய்து அசிங்கமாகவும் தரக்குறைவாகவும் பேசினார். என் அத்தை மகன் முரளி வெளிநாட்டிலிருந்து வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகிய நாட்களில் நான் கல்லூரிக்கு கலவையிலிருந்து பேருந்தில் செல்லும்போது கல்லூரி வரை வந்து என்னை அசிங்கப்படுத்தினார். இது சம்பந்தமாக நான் மாவட்ட காவல் அலுவலகத்தில் இருபத்தைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி அன்று புகார் கொடுத்தேன். இன்று இருபது மூணு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி காலை ஏழு மணிக்கு நான் அகரம் கிராமத்திலிருந்து கல்லூரிக்கு செல்ல சைக்கிளில் கலவை பேருந்து நிலையத்திற்கு வந்தபோது முரளி என்பவர் என்னை பின்தொடர்ந்து வந்து என் சைக்கிளை பிடித்து இழுத்து என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன் குடும்பத்தையும் உன்னையும் ஒழித்து விடுவேன் என்று கூறினார். என்னை பேருந்து நிலையத்தில் அசிங்கப்படுத்தினார். எனவே மேற்கண்ட நபரை அழைத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாருக்கு two ninety four B five nought six part one for woman harassment act படி வந்து மூணு பிரிவில் இந்த வழக்கை பதிவு செய்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு சட்டம் சாதகமாக இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு ஆணின் மீது எப்படியெல்லாம் வழக்கை ஜோடிக்க முடியும், ஆணின் உரிமையை எப்படியெல்லாம் காவல் நிலையத்தில் மறுத்து காவல் நிலையம் ஒரு ஆணை சித்திரவதை செய்ய முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த வழக்கு. இந்த வழக்கில் என்னவெல்லாம் நடந்தது, இந்த வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பு என்ன நடந்தது, இந்த வழக்கில் கொடுத்தவர் எப்படிப்பட்ட குற்றவாளி, அவருக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, இப்படி பல கேள்விகள் இந்த வழக்கில் இருக்குது.
அந்த பெண்ணின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவர்களின் குடும்பத்தின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்படி காவல்துறை முழுக்க முழுக்க ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை என்று சொல்வார்கள். அப்படி உண்மைக்கு புறம்பாக ஒரு வழக்கை ஜோடித்து ஒரு நபரை எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்க முடியுமோ அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறது காவல்துறை. இந்த வழக்கின் நிகழ்வுகள் என்ன அப்படின்றத சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள்.